தனதனதே தனதானா தனதனதே தனதானா. எங்கட இதில் கூட வந்து அந்த பாரம்பரியம் இருக்குதான், நம்மளோட பழைய பாரம்பரியம், அதை மங்க விடக்கூடாது.
ம். உங்களோட
அது இப்ப இந்த நவீன கூத்தன்னு சொல்லி கொண்டு போடுறாங்க, அது பிரயோசனம் இல்லை. இனிதானயம் தாய்மொழியா அமுதானயம் தமிழ் மொழியை அமைவாக நாம் பெற்றென்றுமே.
உங்களோட கிராமத்துல இருந்து உங்களுக்கு ஆதரவுகள் என்ன மாதிரி இருக்கு? அன்பின் தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று மன்னார் மாவட்டத்தில் மிக முக்கியமான நபர் ஒருவரை சந்திக்க வந்திருக்கின்றோம். இவர் ஒரு கலாபூஷணம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி நான்கு வருடங்களுக்கு மேலாக தன்னுடைய கலை சேவையை செய்து கொண்டு வருகின்றார். இவருடைய அனுபவங்களை இன்று நாங்கள் கேட்டு அடுத்த தலைமுறையினருக்கு வழங்கும் நோக்கோடு இவர் இவரை சந்திக்க வந்திருக்கின்றோம். ஐயா வணக்கம். ஐயா ஆஹ் உங்களை பற்றி ஒருக்கா எங்களுடைய வாசகர்களுக்கு எங்களுடைய பார்வையாளர்களுக்கு உங்களை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
ம், வணக்கம். சொல்லுங்க. ம் ம் ம். என்னுடைய பேரை அவங்க சொல்லிட்டாங்க. நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சாம் ஆண்டு பிறந்தேன். இப்போ எண்பது வயசு. இந்த எண்பது வயசு கூட கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு ஆண்டுகளாக கலைத்துறையில் ஈடுபட்டு வருகிறேன். நான் செமினாரிலையும் படிச்சிருக்கேன், குறுமடத்துலையும் படிச்சிருக்கிறேன். அதில் ஒரு ரெண்டு ஒரு எங்களுக்கு கல்வி தமிழ் இலக்கியம் மற்றும் தமிழ் மொழி ரெண்டுக்கும் அவர் தான் பொறுப்பு. அவர் மூலமாக தான் எனக்கு இந்த நாடகங்கள் நாட்டுக்கு எழுதக்கூடிய ஆற்றல் எனக்கு வந்தது. அவர் குருவாக நான் நினைக்கிறேன். அவர் அந்த இதிலிருந்து நான் செமினாரி விட்டு விலகி வந்த பிறகு ம மன்னார காலேஜில் படித்தேன், சென்ட் சேவியர்ஸ் காலேஜில் படித்தேன். படிச்சுட்டு அதுலேருந்து நான் தொடங்கினேன் இந்த ஆக்கங்களை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சாம் ஆண்டு உயர்தமிழ் கலாமன்றம் என்ற பெயரில் ஒரு மன்றத்தை ஆரம்பித்து அதில் நான் முதல் தலைவராக இருந்தேன். இப்போ நான் பூசகராக இருக்கிறேன். இந்த வரையில் நாங்கள் இயங்கி வருகிறோம். அந்த இது மூலமாக தான் நாங்கள் நிறைய ஆக்கங்களை செய்து இப்போ நான் வந்து நாடகங்கள், நாட்டுக்கூத்துக்கள், வில்லுப்பாட்டுகள், சரித்திர நாடகங்கள், இசை நாடகங்கள் எல்லாம் செய்வேன். இது கவிதையாக்கங்கள், கட்டுரைகள், சிறுகதைகள் அதெல்லாம் பிரைஸும் எடுத்திருக்கேன். அந்த அதுகளெல்லாம் நான் செய்யக்கூடிய ஆற்றல் எனக்கு இருக்குது. வாழ்த்து பாக்கள் எல்லாம் செய்து கொடுப்பேன். கோயில் சார்ந்த அதுலேயும் நான் நிறைய வழிபாடுகள் சம்பந்தமானதையும் எழுதி கொடுப்பேன். அதுகளும் பாடல் இயற்றியும் கொடுத்துருக்கிறேன் மெல்லிசை பாடல்களுக்கு. அப்படி சில இந்த கலைத்துறையை நான் இதுவரையிலும் செய்து வரேன். நான் காப்போத்த சாதாரண இதில் மட்டும்தான் நான் பாஸ் பண்ணியிருக்கிறேன்.
அந்த அந்த நேரம்
ஓ அந்த நேரம். அது பிறகு நான் மற்ற இதில் போகாமல் இதில் இறங்கிட்டேன்.
ம் கலை
இறங்கி தொடர்ந்து செய்து வருவேன். கடல் தொழில் தான் அந்த தொழிலாக இருந்தது. பிறகு இதில் ஈடுபட கூடுதலாக ஈடுபட்டு வந்தோம். இப்போ இன்று வரை நாங்கள் செய்துன்னு வரோம். மன்னார் மாவட்டம் மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணம், கொழும்பு, மட்டக்களப்பு, திருகோணமலை, வவுனியா போன்ற பெரிய நகரங்களுக்கெல்லாம் நாடகங்கள் நாட்டுக்கூத்தல் கொண்டு போய் போட்டியிலையும் பங்கு பெற்று முதலாம் இடம் கிடைச்சிருக்கு, ரெண்டாம் இடம் கிடைச்சிருக்கு, மூன்றாம் இடம் கிடைச்சிருக்கு, ஒன்றும் இல்லாமல் வந்திருக்கிறோம். அப்படி தொடர்ந்து நாங்கள் செய்வோம். இன்று வரையும் செய்தோம். சமீபத்திலோட நாங்கள் மன்றம் சார்பில் இந்த இந்த வருஷம் தான் ஆரம்பத்தில் நாங்கள் ஒரு நாட்டுக்கூத்து போட்டி மன்னார் நடந்த நாட்டுக்கூத்து தான் முதலாம் இடம் கிடைச்சிருக்கு. அப்படி நாங்கள் ஸ்கூல் மட்டத்தில், பாடசாலை மட்டத்திலையும் தமிழ் திருவிழா போட்டிகள் அதுகளுக்காக நான் என்னுடைய ஆக்கங்கள் போட்டு மாவட்ட ரீதியிலாம் எங்களுக்கு மாவட்ட மட்டத்தில் மாவட்ட ரீதியில் முதலாம் இடம் கொடுத்துருக்கு, மூன்று தடவை முகாம் எடுத்து கொடுத்துருக்கேன்.
ம்
மாகாண மட்டத்துலையும் ரெண்டு மூணு முறை அந்த மூணு முறை கிடைச்சிருக்கு. அப்படியெல்லாம் ஸ்கூல் மட்டத்துலையும் நான் நிறைய செய்து வந்திருக்கிறேன். இப்பவும் செய்கிறேன், செய்யாமல் இல்லை. அப்படி மா பாடசாலை கீதத்தை நான் தான் எழுதி கொடுத்தேன். தாழ்வாடு பாடசாலை கீதம், ஓ தாழ்வாடு பாடசாலை கீதம் நான் எழுதி கொடுத்ததுதான்.
தாழ்வாடு. ம்
மற்ற எங்களோட கோயில் ச ஊர் சார்ந்த சில எழுச்சி பாடல்கள் அது எல்லாம் எழுதி கொடுத்துருக்கேன். சில சில சின்ன சின்ன பாடசாலைகளுக்கும் பாடசாலை கீதங்கள் நானே எழுதி கொடுத்துருக்கேன். கவிகள் தெரிந்தால் ஆலய கவிகள், தேவாரங்கள் அது எல்லாம் எழுதுவேன்.
ஆ ம்
கூடிய ஆற்றல் ஆண்டவர் எனக்கு தந்திருக்காரு. அப்படி நிறைய செய்திருக்கிறேன். இதுல இன்று வரை நான் தான் செய்துன்னு வாரம். வேற எனக்கு கலாபூஷண விருது, ஆளுநர் விருது, மற்றது கலைச்சுடர் பட்டம், திருக்கலை வேந்தன் பட்டம், அப்படி இப்படி பட்டங்கள் எல்லாம் எனக்கு கிடைச்சிருக்கு கிடைச்சிருக்கு.
ம் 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 ம்
நல்ல முறையில் என்ற இதை இயங்கி வரேன். நான் இப்போ மனைவி இறந்தபடியால் இருந்தாலும் என் மனைவி எனக்கு நல்ல ஹெல்ப்பாக இருந்திருக்கிறா. அவர் இறந்த பின்னாலும் நான் செய்துன்னு வாரேன். இது வருது நான் இருக்கிறேன்.
செய்து கொண்டு வாரீங்க.
எனக்கு நாலு பிள்ளைகள், அவங்க எல்லாம் கல்யாணம் முடிச்சு நல்ல மாதிரி இருக்கிறாங்க, பிரச்சனை இல்லை.
ஆ இப்போ ஐயா என்னண்டா நீங்கள் சொன்னீங்க தாழ்வாடு கீதம் உண்டு அந்த இது செய்துண்டு ஞாபகம் இருக்கு.
ம் ஓ ஓ
படித்து காட்ட இயலுமா?
பாடசாலை கீதம்
பாடசாலை கீதம் படித்து காட்ட இயலுமா?
ஆ ஒரு சும்மா கொஞ்சம் இதை படிக்கிறேன்.
கொஞ்சம் படித்து காட்ட இயலுமா என்ன?
அறிவியல் மேன்மையை நாம் உணர்ந்திடுவோம், அறிவினில் வளர்ந்திடுவோம், அவனியிலே நல்ல மானர வாழ்ந்திட அகமதில் உறுதி கொள்வோம். இனிதானயம் தாய்மொழியா அமுதானயம் தமிழ் மொழியை அமைவாக நாம் பெற்றென்றுமே இமை போல நாம் காத்திடுவோம். ஆர்வமுடன் யாமுமே ஆர்வலராய் மாறியே, ஆர்வமுடன் யாமுமே ஆர்வலராய் மாறியே சீர்பெற்றுயர்ந்திடுவோம். அறிவியல் மேன்மையை நாம் உணர்ந்திடுவோம், அறிவினில் வளர்ந்திடுவோம். அவனியிலே நல்ல மானராய் வாழ்ந்திட அகமதில் உறுதி கொள்வோம்.
தாழ்வு பாடெனும் பதியினிலே வாழ்வு தந்தம்மை காப்பவரா, கடலோரமதில் அமர்ந்து மேடி நீங்கிட செய்பவராம். புனித வளன் நாமத்தை கொண்ட கல்வி கூடத்தை, புனித வளன் நாமத்தை கொண்ட கல்வி கூடத்தை இனி தூர வாழ்த்திடுவோம். அறிவியல் மேன்மையை நாம் உணர்ந்திடுவோம், அறிவினில் வளர்ந்திடுவோம். அவனியிலே நல்ல மானராய் வாழ்ந்து அகமதில் உறுதி கொள்வோம்.
ஒரு டிஜிட்டல்ல வந்து யூடியூப் அப்படி இப்படி வந்துட்டு இப்போ திரையரங்குகள் வந்ததால நாங்கள் வந்து வீட்டில் இருந்த இடத்துல நம்மளோட எல்லா விஷயங்களையும் பார்த்துட்டு போயிடுறோம்.
ம். ம். ம்.
முதல்ல உங்களோட ஆரம்ப காலத்துல வந்து நாடகங்கள் வந்து வேற வேற இடங்களுக்கு தானே போய் நாங்கள் நாடகங்கள் போட்டு, அப்படி நாடகங்கள் போட்ட வரலாறுகள் அப்படி இருக்கா உங்களுக்கு?
ஓ போச்சு. அதாவது இப்போ நாங்கள் ஆரம்ப காலத்தில் வந்து பொதுவாக வந்து வேறு ஒரு இடங்கள்னு சொன்னால் மன்னார் மாவட்டத்துக்குள்ள முக்கியமான இடங்களுக்கு நாங்கள் போயிருக்கோம். அந்த மாவட்டத்துக்குள்ளேயும் இடம்னு சொன்னால் ஆற்காட்டு வழி, மற்றது அடம்பன், முருங்கன், அப்படியான இடங்களுக்கு போயிருக்கோம்.
சாதாரணமா இந்த இடத்தையும் சொல்லுங்க.
அந்த அந்த இடங்களை அவங்களோட அழைப்பின் போய் போயிருக்கோம். அது பாஸ் நடித்தோம்.
ஆ
திருப்பாடுகள் காட்சி. அந்த பாஸ் வந்து மன்னார் அருட்பணி மையம் இருக்குத்தானே, அவங்க மூலமா பெனோ அந்த நேரம் டிரெக்டராக இருந்த நேரம் அவர் என்ன வச்சு சில இதுகளை நான் எழுதி கொடுத்தேன். எல்லாம் மூன்றரை மணி நேரத்தில் ஒன்றே ஒன்றே கால் மணித்தாலும் என்னோட சொந்த முயற்சி அந்த சீடர்களை பற்றி மூன்று அப்போஸ்தலரை பற்றிய இது எழுதி கூட அதோடு சேர்த்து ஆண்டோட பாடுகளை நடித்தோம்.
ம்
அது நான்கு இடங்கள்ல போட்டோம். அந்த இதில் சில யுத்த காலங்கள்ல நேரத்தில் இருந்து கூட நாங்கள் பெரிய கஷ்டப்பட்டு நாலு இடங்கள்ல போட்டோம். அதில் ஒன்று தாழ்வாடு, தாழ்வாடுலையும் போட்டோம்.
ஆ
மூன்றரை மணி நேரம் வச்சு அங்கே வவுனியாவிலையும் போட்டோம்.
ஆ
ஆற்காட்டு வழி மற்றும் உத்தராசங்குளம் அதில் நாங்கள் போட்டிருக்கோம், இந்த நிகழ்ச்சியை போட்டிருக்கோம். மற்றும் முருங்கை நாட்களோட சேர்ந்தும் ஆரம்பத்தில் நடிச்சிருக்கோம்.
ஓகே.
அவங்களும் அவங்களோட சேர்ந்து நடித்தாங்க. இப்போ நாங்கள் தனியாகவும் நடித்தோம், தாழ்வாடு தனியாகவும் நடித்தோம்.
காரணம் உங்களோட கலாமன்றத்தால.
மன்ற அந்த சார்பில் நாங்கள் நடிச்சிருக்கோம்.
ம்.
அது
அப்ப இன்னொரு விஷயம் இருக்குது ஐயா, இப்ப இந்த நாடக கலைகள் என்ன காரணத்துக்காக அழிஞ்சிட்டுதா இல்லாட்டி என்ன காரணம்?
அழிஞ்சு போயில, அழிஞ்ச நாங்கள் விட மாட்டோம்.
ம்
அழிய இல்லை என்ன இப்போ உள்ள கலாச்சாரம் சொல்லுவா வேணும் ஃபோன், அதுதான் மிக முக்கியமானது.
ம்
அடுத்து டிவி கலாச்சாரம், அதுகள் வந்து எல்லாத்தையும் கெடுக்குது.
ம்.
கம்ப்யூட்டர் யுகம் தானே. அதில் வந்து அவங்க அதுல இளைஞர்கள் ஈடுபடுறாங்க. இப்போ நாங்கள் என்ன செய்யணும்டா, இப்போ எல்லாரும் அதுலேயே கொஞ்சம் சலிப்படைஞ்சிட்டாங்க.
ம்.
எங்களை ஊரை பொறுத்தவரை தாழ்வாட்டு இளைஞர்கள் வந்து அதில் சலிப்படைஞ்சிட்டாங்க.
ம்.
அப்போ சில என்ன செய்யணும்டா, அதுக்குள்ள புதுசாக கல்யாணம் முடிச்சவங்க இருக்காங்க தானே, இளைஞர்களாக இருந்து திருமணம் முடிச்ச இளம் தம்பதிகள் இருக்காங்க தானே, ஒன்று ரெண்டு பிள்ளைகளை போயிடும், அவங்கள பிடிச்சி என்ன செய்வோம், இப்போ அவங்கள தான் எங்களை மன்றத்துக்குள்ளே சேர்த்துருக்கோம். சரிதானே? அப்போ சேர்த்து அவங்க என்ன செய்வாங்க, அப்போ அவங்களுக்கு திரு குடும்பம் இருக்கு, அப்போ அதுலேயும் மட்டும் மூழ்கி இருந்தால் சரி வராது, குடும்பம் வேணும். அந்த இது ஒரு தந்திரமா நாங்கள் அவங்கள இந்த இதுக்குள்ள உள்வாங்கிட்டோம். உள்வாங்கி அவங்க மூலமாக தான் இப்போ நிகழ்ச்சி போட்டோம்.
இந்த நாடகங்கள் திரும்ப செய்து கொண்டு வாரீங்க.
ஓ அது செய்து இப்போ போட்டிக்கு போய் முதலாம் இடம் கிடைச்சிச்சு மன்னார் மாவட்டத்தில்.
ஆ.
ம் நாடகத்தை அபயம்.
ஆ, என்ன பேர் நாடகத்துக்கு? அபயம்.
அதாவது வந்து அந்த அபயம் அது வந்து சமரா சமாதானமா, அது அந்த அதியமான் மலையமான் ஐ அவ்வை போர் வேணாம்னு சொல்றது, அந்த மாதிரி ஒரு கதையை எடுத்து வெற்றி அடிச்சிரு.
ஆ. ஆ. ஆ.
அடுத்தது முதியோர், முதியோர் வச்சு ஒன்று பழக்கம், அதுதான் அபயம்.
ம். அபயம்.
அதுல அந்த ராமனுக்கும் அனுமாருக்கும் ஃபைட் வராது, சண்டை வராது.
ம்.
ஆனா வருது எப்படின்னு சொன்னா அது ஒரு கதை.
ஏ.
ஒரு அரசனுக்காண்டி வேற யாரு
அனுமன்.
அனுமன் போறது.
ம்.
அடுத்தது வந்து முனிவர் போறாரு, முனிவருக்காக ராமன்.
ராமன் போறார்.
முனிவருக்கு விஸ்வாமித்திர முனிவர், அவருக்கு அவர் போதானே வேணும்.
ஆ. ம்.
அப்ப ரெண்டுக்கும் ஃபைட் வருது, அதுக்கு அனுமாருக்கும் ராமனுக்கும்.
ஆ, இதை நீங்கள் எழுதுனீங்களா?
ஓ
இப்ப அதை அதை பார்த்து அதை அதை இதா வச்சு நீங்கள் இப்ப க- தயாரிச்சதா இந்த இது அந்த கதையை எழுதினதை?
அந்த அந்த கதையை தான் அந்த கதையை தான் நான் நாட்டுக்கூத்து ஆடிட்டேன். எப்படி ஸ்கூல் மட்டத்தில் போட்டு முதலாம் இடம் கிடைச்சிது எங்களுக்கு.
ஆ, எப்ப இது?
ஏன்டா அது அந்த இவன் ஃபைட் கடன் முடிகிற நேரம் ராமன் இதானே அங்கே அவரோட இதுல படுது இல்லை.
ம்.
என்ன வேண்டாம் அவன் கிழிச்சு காட்டுறான் நெஞ்சு, அதுக்குள்ள ராமன் சீதை இருக்கு.
படாது அனுமனுக்கு உள்ளுக்குள்ள ராமன். Right right right.
அந்த பகுதி எடுத்தோம்ப்பா, வெற்றி அடிச்சிட்டு எங்களுக்கு.
ஆ, வெற்றி என்ன? நாடக கலையை திரும்பவும் நல்ல உத்வேகத்தோட கொண்டு போறதுக்கு வேற இதை விட வேற என்ன செய்யணும்?
ம் வேற என்றால் நாங்கள் சுசிபர் வாசாப்பு இருக்கு, அந்த வாசாப்பையும் நாங்கள் அஞ்சு வருஷத்துக்கு ஒருக்கா அரங்கேற்றுறோம்.
ம். ம்.
அதுவும் ஆக்கள் கொஞ்சம் எழுச்சி தானே அது.
ம்.
அதால அதை வச்சு நாங்கள் நேத்தி வாசாப்புன்ற முறையில் அதை வச்சு செய்கிறோம்.
சரி.
எங்களை ஊரை பொறுத்தளவில் நாங்கள் நிகழ்ச்சி நடத்தலாம்.
ம்.
ஒளி விழாவுக்கெல்லாம் நாட்டுக்கூத்து நாடகங்கள் எல்லாம் செய்கிறோமே.
ம்.
எங்களை ஊரை பொறுத்தவரை நாங்கள் எங்களை ஆட்களை கொஞ்சம் கட்டுப்படுத்தி வச்சிருக்கோம் எங்களை இதுக்குள்ள.
உங்களோட ஊரை மட்டும் கட்டுப்படுத்தி வச்சிருக்கீங்கன்னு வைங்க.
ஓ அது சரி, அது மட்டும் காணாது.
மற்ற மற்ற இடங்களையும் நாங்கள் அதுக்குள்ள கொண்டு வந்தாதான் இந்த நாடகத்தின் தன்மை இன்னும் வளர்ச்சி அடையும்.
ம் வளரும், வளர்ச்சி அடையும். ஓ அதுக்குத்தான் டிஎஸ் ஆபீஸால செய்யறாங்க, பிரதேச சபையால பிரதேச செயலாளர்களால ஒரு வருஷமா இந்த நாடகம் இது கலையை வளர்க்குறதுக்காக இலக்கிய விழாக்கள் நடத்துறாங்க.
அதுக்கு ஏதாவது முயற்சி எடுக்கலாம். என்ன செய்யலாம்? ஆ. ம். ம்.
அதுல நாங்க பங்களிப்பு செய்கிறோமே, ஓ செய்வோம்.
ம்.
அப்ப அது வந்து எல்லா கிராமத்தவங்களும் வருவாங்க, வந்து எல்லாரும் சேர்ந்து போடுறதானே.
ம். ஆ.
இப்போ அந்த அது கொஞ்சம் வளர்றதுக்கு ஒரு சான்ஸா இருக்கு.
ஆ.
அதுக்கு இப்ப இப்ப உள்ள அரசாங்க அதிபர்கள், அரசாங்க அதிபர் எல்லாரும் அதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க தானே, எடுக்கிறாங்க.
ம். முயற்சி எடுக்கிறாங்க.
நாங்க பாடசாலையாலேயும் நாங்க நாடக நாட்டுக்கூத்து போட்டோம் தானே, அதுவும் ஒரு வளர்ச்சி தானே நமக்கு.
ம். ம்.
ஓ அது ஆனா உண்டு நாங்க என்ன செய்யணும்டா, எங்களோட இதுல வந்து அந்த பாரம்பரியம் இருக்கு தானே, நம்மளோட பழைய பாரம்பரியம், அதை மங்க விடக்கூடாது.
ம். அங்க விடக்கூடாது.
அது இப்ப இந்த நவீன கூத்தன்னு சொல்லி கொண்டு போடுறாங்க, அது பிரயோசனம் இல்லை.
ஆரம்பிச்சு.
பிரயோசனம் இல்லைன்னு சொல்லல, அது நவீன முறைக்கு போயிடட்டும்.
ம்.
ஆனா பாரம்பரியம் இருக்கணும்ப்பா. இப்ப நம்ம மூதாதையர் தேடி தந்துட்டு போனதை நாம இன்னொரு சந்ததி கொடுக்குறோம்டா கொடுக்குறோம்டா அந்த பாரம்பரியம் இருக்கணும்.
ம்.
அதான் அதுல மாறக்கூடாது, மாறக்கூடாது.
பாரம்பரியம் மாறக்கூடாது என்ன எதுலையுமே.
அது நான் கொஞ்சம் கவனமா இருக்குங்க.
ஆ.
உதாரணத்துக்கு இப்ப நாட்டுக்கூத்து ஆரம்பிச்சுட்டா காப்பு வெண்பா பாடுவோம், காப்பு விருத்தம் பாடுவோம், சரிதானே?
ம். ம். ம்.
பாடி அது பிறகு ஒரு அரசாண்ட இதுக்கு கட்டியன் மூலமா அல்லது பறையன் மூலமா இதுக்கு தானே சாம்புவான்னு சொல்றோம், அவங்க மூலமா தான் அவர் வர இருக்கணும், அது இருக்கணும்.
ம்.
இப்ப இந்த நவீன கூத்துல அதெல்லாம் கிடையாது.
ஆ.
சடாரண்டு காட்சியை போட்டுடுறாங்களே.
ஆ.
அப்ப அதுவும் இல்லாம இப்ப இப்ப உள்ள காலத்தையும் அதுக்குள்ள சேர்த்து சேர்த்து செய்யறாங்க.
சரி சரி.
பரவாயில்ல, அது சரி இல்லைன்னு சொல்லல, காலத்துக்கு ஏற்ற மாதிரி அதையும் இதையும் இணைச்சு செய்யறாங்க.
ம்.
ஆனா அந்த பாரம்பரிய கூத்துக்குள்ள நாம மாற்றம் செய்யக்கூடாதுப்பா,
சரி, பாரம்பரிய கூத்துல வந்து மாற்றம் செய்யக்கூடாது என்ன?
செய்யக்கூடாது. அப்ப நான் அது நம்முடைய முதலாவது தேடி தந்த சொத்து, அதுல மாற்றம் இருக்கக்கூடாது தானே.
ம்.
இப்ப எங்களோட சூசையர் வாசாப்பில் அதை நாங்க கடைப்பிடிக்கிறோம்.
ம்.
ம்
இப்ப ஐயா, இப்ப உங்களோட காலத்துக்கு பிறகு நீங்கள் யாரையாவது உருவாக்கி இருக்கிறீங்களா? இப்ப என்ன மாதிரி செய்யக்கூடிய மாதிரி இருக்கிறாங்களா?
அதான் இப்ப எனக்கு அடுத்தண்டு நான் சொல்ல மாட்டேன், அந்த இதாக கொஞ்சம் முயற்சி குறைவு தான்.
ஆ. ம்.
ஆனா என்னோட இணைஞ்சு இப்ப செய்ய வாராங்க வாராங்களுடைய அது ஆக்கங்களை செய்து கொடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இப்ப இல்லை.
வரேன். ம்.
கவலையா இருக்கு, கவலையான விஷயம் தானே.
ஆ.
இப்ப எனக்கு பிறகுண்டா நான் எழுதினதை வச்சுதான் அவங்க செய்ய வேணும்.
ம்.
இல்லைன்னு நம்ம சொல்லக்கூட கடவுள் சித்தம் இருந்தா யாராவது ஒரு முறை ஒரு இளமர காய் போல இருப்பாங்க தானே. இப்ப அறிவு இல்லைன்னு சொல்லக்கூடாது. எங்களை ஊரை பொறுத்தளவில் அறிவு உள்ள இருக்கிறாங்கப்பா, இல்லைன்னு சொல்லக்கூடாது.
ம்.
பொம்பளை பிள்ளை கூட இருக்கு சரிதானே.
ம்.
அப்ப அது அந்த முயற்சி கூட அவங்க வரணும் இல்ல.
அவங்க வராங்க.
அதான் அவங்கள இதுக்குள்ள வர்ற பண்ணதுக்கு நான் கொஞ்சம் முயற்சி எடுக்கிறேன்.
ஆ.
பார்ப்போம், யாராவது அதுக்குள்ள ஒன்று ரெண்டு பேரை எழுத வைக்கிறது.
அவங்க சுயமா அவங்களா எழுதணும்.
அதான் ரைட், அவங்க எழுதணுமே.
ம்.
வெறும் ஐயா எழுதுனதை மட்டும் வச்சு அவங்க செய்யக்கூடாது, அவங்களும் முயற்சி எடுக்கணும். எங்கிறதுல கொஞ்சம் முயற்சி எடுக்கிறோம், பார்ப்போம். நான்
இதை விட உங்களோட கிராமத்துல இருந்து உங்களுக்கு என்ன மாதிரி ஆதரவுகள் என்ன மாதிரி இருக்கு?
ஃபுல்லா
ம்.
கிராமம் முழுதுமே பர்ணாந்தையாண்டா பர்ணாந்தையா அது ஒரு மதிப்பு மரியாதை இருக்கு.
ம்.
ஆண்டவருக்கு நன்றி.
அதுல எந்த மாற்றமும் இல்லை நிச்சயமா.
இப்ப இந்த கிராமத்துக்கு வெளியில உள்ள கலைகள் இருக்கு தானே, இப்ப காத்தவராயன் கூத்து அப்படி இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குல்ல.
ஓ ஓ ம்.
அப்ப ஆமா, அந்த இதுல உங்களுக்கு எவ்வளவுக்கு ஆடு ஈ- ஈடுபாடுகள் இருக்கு?
அதாவது வந்து உதாரணத்துக்கு சொல்றேனே, காத்தவராயன் கூத்து அது சை இந்து சமயத்து இதாக இருந்தாலும் போட்டிக்கு நான் ஜட்ஜ் பண்ண போயிருக்கேனே.
ம். ம். ஆ, இந்த ச- அது காத்தவராயன்.
பாடசாலை மட்டத்தில் நடந்த அல்லசாரில் நடந்தது.
ஆ. ம்.
அதுக்கு என்ன ஜட்ஜ் பண்ண கூப்பிடுறாங்கடா. அப்ப எனக்கு அதை பற்றி தெரிஞ்சபடி யாரு எனக்கு தெரியும் காத்தவராயன் கூத்து எப்படி என்று.
ம்.
ஆஹ் எல்லாருக்கும் தானே அது நல்ல சிறப்பான விஷயம். அது அது அவங்களோட பாணி என்ன, அது ஒரு தனிப்பட்ட அஹ், சிந்து நடை கூத்துன்னு சொல்றது.
ம். ம்.
சிந்து நடை கூத்து தான் காத்தவராயன் கூத்து. அது தனி. எங்களது தென்மோடி வடமோடி இருக்கு, தென்பாங்கு வடபாங்கு தானே அப்படியும் இருக்குது.
ம். ம்.
சிந்து நடை கூத்து இருக்கு, அதான் சிந்து நடை கூத்து. பட் இனி இருக்கு அந்த காமன் கூத்து இருக்கு.
ஆமாங்க.
கண்டியாக ஆடுறாங்க, கண்டியில் செய்வாங்க காமன் கூத்து.
ஆ.
அப்படி அதெல்லாம் பழைய காலத்து ஆக்க மூதாதை செய்துட்டு கொடுத்துட்டு போனது. இப்போ உள்ளவங்க செய்கிறாங்கண்டா அவங்க அதுல மாற்றம் இருக்கக்கூடாது.
எந்த எந்த கலையா இருந்தாலும் அதுல
அவங்க எப்படி தந்தாங்களோ அதை நாம கொண்டு போவோம்.
உங்களோட தென்மோடி கூத்தா இருந்தாலும் சரி, அவங்களோட சிந்து நடை கூத்து காத்தவராயன் கூத்தா இருந்தாலும் சரி, அதுல வந்து பாரம்பரியத்துல எந்த ஒரு மாற்றமும் இருக்கக்கூடாது.
கூத்தா இருந்தாலும் சரி இருக்கக்கூடாதுன்றதான் எங்களோட கொள்கை. ஓ அப்பதானே இப்ப அது அதோட இப்ப மாற்றம் போயிச்சோட போயிடுச்சு, போய் பழைய இது இல்லாம போயிடும்.
கொள்கை பழைய பாரம்பரியம் இல்லாம போயிடும் என்ன?
அதான் இல்லாம போயிடும்.
சரி, நன்றி ஐயா. இவ்வளவு நேரம் அஹ், எங்களுக்காக உங்களுடைய அனுபவங்களை பகிர்ந்து கொண்டீர்கள்.
ம் ம்
இன்னும் ஒரு சந்தர்ப்பத்தில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம்.
ம்.
ஆஹ், அன்பின் தாய் தமிழ் உறவுகளே, ஐயார் அனுபவம் வந்து இது மட்டுமல்ல, ஐயார் அனுபவத்தை கதைக்க வழங்கிட்டால் இந்த வீடியோவின் ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் காணாது. என்றாலும் அவருடைய நேரத்தை ஒதுக்கி இந்த விஷயங்களை எங்களுக்காக கற்றுத் தந்திருக்கின்றார். உண்மையில் எங்களுடைய கி- ஒவ்வொரு கிராமங்களுக்கும் ஒவ்வொரு பிரதேசங்களுக்கும் அஹ், ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் என்று சொல்லி கலை கலாச்சார பண்பாடுகள் மிகுதியாக காணப்படுகின்றது. அவற்றை நாங்கள் காலம் காலமாக அஹ், பாதுகாத்து அடுத்த தலைமுறையினருக்கு கொண்டு செல்ல வேண்டிய கடமை ஒன்று எங்களுக்கு இருக்கின்றது. அந்த வகையில் இவர்களுடைய இந்த திருமண வரவேற்பில் கூட அவர்கள் இந்த பாடும் அந்த பாடல் மிகவும் அழகான ஒரு பாடலாக இருந்தது. அதனை நீங்கள் இந்த காணொளியில் இறுதியில் முழுவதுமாக நீங்கள் கேட்டுக்கொள்ளலாம். நன்றி.
நாங்கள் எங்கள் ஊர் நடக்கின்ற திருமண வைபவங்கள் மாப்பிள்ளை பொண்ணை நாங்கள் வாழ்த்தி பாடல் இயற்றி பாடுகின்றோம். நான் தான் அந்த பாடலாம் இயற்றி கல்யாண வீட்டில் கொண்டு போய் கொலுவில் வச்சு அவங்கள தெருவிலையும் தான் தெருவிலாத்தி கொண்டு போகும்போதும் நாங்கள் அந்த பாடல்களை பாடி அவங்களை கொலுவில் வச்சு அவர்களை மரியாதை செலுத்தும் போது இந்த பாடல்களை நாங்கள் பாடுவது வழக்கம். மத்தளம் அடித்து இதெல்லாம் செய்து செய்வோம். இந்த பாடலில் கொஞ்சம் ஒரு ரெண்டு ஒன்று நாங்கள் உங்களுக்கு பாடி காட்டுவோம். மாமரி அன்னையின் கரம் பிடித்தே மாபரன் கிருபையில் மனமூடித்த, மாபரன் கிருபையில் மனமூடித்த மாவள்ளம் சூசையின் பாதம் தொழுதே மாமனின் மனைக்கு செல்வோமே, மாமனின் பொன்மணி மாளிகைக்கே மாண்புடன் சென்றங்கனைவர் முண்டே மாண்புடன் சென்றங்கனைவர் முண்டே மாதுவுடந்த கோலுவமர மாறனும் வாரார் வீதியிலே தனதனதே தனதானா தனதனதே தனதானா தனதனதே தனதானா தானதந்தே தானா. மங்கள மங்கைய தோளிர் நோதலில் மங்கள குங்கும திலகம் வைத்தே மங்கள குங்கும திலகம் வைத்தே மங்கள நான் நான் தோடுத்தே மங்களமுடனே உளமிக மகளோ தன்னைவர் முந்தே இளையவ தன்மனையாளோடனே இளையவ தன்மனையாளோடனே வளைகரம் பற்றி சபையினிலே அழைத்திட வருகின்ற தோழர்களே தனதனதே தனதானாம் தனதனதே தனதானா தனதனதே தனதானா தானதந்தே தானா. இம்மாநகரில் வாழும் மணமக்கள் அன்பின் மனமும் அறிய மனமும் அறிய வாழ்வும் வளமும் செழிப்புட்டோங்கவே பவதி அருள்வும் பாந்தி அருள் செகத்தில் வாழும் செனரும் அறியவே பரன் இரக்கம் கூற
இரக்கம் கூற இரக்கம் கூற
மகவும் பெற்றிந்த நகரில் வந்தனு தினம் புகழ் பெறவே சிரம் தாழ்த்தி வணங்க
தாழ்த்தி வணங்க தாழ்த்தி வணங்க
வணங்கி பரனை புகழ்வோம் பாருமே. இந்த மக மகன் மணமகன் என்று மணமகன் குணபதி என்ற மணமகள் தந்த மணமுடித்ததா இந்த கொலுவில் வந்ததா கொலுவில் வந்ததால் கொலு கொலுவில் வந்தமன் தலைவர் மகிழவே இவர் அன்பு மனையாள்
நின்று நின்று கொலுவில் வந்ததால் அன்பு மனையாள் அன்பு மனையாள்
கொலுசும் காலில் சொகுசோடணிந்து சபையோர் முன்னமே மிக நாணம் கொள்கின்றார் நாணம் கொள்கின்றார்.
முன்னமே மிக நாணம் கொள்கின்ற நாணம் கொள்கின்றார்.
தந்தானந்தனம் தானத்தானினா தனதான தானின தான தந்தானம் தனனம் தான தானினா தனதான தானினா தான்.
தனனம் தானின தந்தா தான தானினா.